உனக்கும் போடுவார், உன் சந்ததிக்கும் போடுவார். அவன் கேட்ட ஒரு கேள்வி, அதாவது இந்த புத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கு? பாருங்க, இவனுக்கு அந்த வெளிச்சம் இல்லை. முதற் பலன் ஆசாரியனாய் வர வேண்டியவன் இவன் தான் முதற் பலன். அந்த இரட்டிப்பான நன்மைகளுக்கு சொந்தக்காரர். ஆனால் it doesn't know the value. இது நிறைய பேருக்கு வேல்யூ புரியல. ஊழியத்தினுடைய மகிமை, ஊழியம் செஞ்சால் வருகிற நன்மைகள் புரியல. யாரோ ஒருத்தருக்கு உங்களுக்கு பிடிக்கல, don't give up. You are losing the eternal blessing. நித்திய ஆசீர்வாதம் இழந்து போகிறீங்க. நிறைய பேர் பாருங்கள், அவர் வந்தால் நான் வரமாட்டேன், அவர் தான் நான் இருக்க மாட்டேன், அவர் பாட நான் அவர் கூட பாட மாட்டேன், இதெல்லாம் தேவையில்லை, அவர் வாசித்தா நான் வாசிக்க மாட்டேன். இது சிறு பிள்ளைத்தனம். நீங்கள் கூட தான் பார்க்குறீங்க, தேவனை பார்க்கல, வாக்குத்தத்தங்களை பார்க்கல, ஆசீர்வாதங்களை பார்க்கல, தேவன் எழுதி கொடுத்த வார்த்தைகளை பார்க்கல. ஆண்டவர் ஆபிரகாம் சொன்ன வாசகம் அதை பார்க்காதனால தான் இந்த வார்த்தை அடுத்து சொல்கிறது, தன் சிரேஷ்ட புத்திர பாகத்தை அவனுக்கு விற்று போட்டான். ஆதியாகமம் 25:33. ஏசா, அப்பொழுது யாக்கோபு ஏசாவுக்கு அப்பத்தையும் பயிற்றங்கூழையும் கொடுத்தான். அவன் புசித்து குடித்து எழுந்திருந்து போய்விட்டான். இதுதான் வாழ்க்கை. புசித்தான், குடித்தான், எழுந்திருந்து போய்விட்டான். அதுதான் வாழ்க்கையின் முடிவு. உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கணுமா? புசித்து குடித்து போய்விட்டான். ஆவியானவர் அழகாக எழுதி வைத்திருக்கிறார், போய்விட்டான். It was not existing. ஆனால் யாக்கோபு என்றும் பேசப்படுகிறார். இஸ்ரவேல் ஜனம் ஜெபிக்கும் போது ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே. அப்படியானால் ஆண்டவர் இத்தனை பெரிய மகிமை வைத்திருந்தார். ஒருவேளை அவன் விற்று போடாவிட்டால் ஆபிரகாம், ஈசாக்கு, ஏசா வந்திருக்கும், யாக்கோபு பேர் வந்திருக்காது. ஆனால் விற்று போட்டதினாலே அவன் பேர் இல்லாமலே போயிட்டான். என்னை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ பிள்ளையே, if you lose a ministry, you'll be no more. உன் வாழ்க்கை ஒன்றும் இல்லை. உன்னை பற்றி யாரும் பேச முடியாது. நீங்கள் ஏசாவை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. யாக்கோபை பற்றி பேசுறது ஏராளமாக இருக்குது. ஏசாயான்னு பேர் இருக்குது, ஆனால் ஏசான்னு யாருக்குமே பேர் இல்லை. ஜேக்கப்னு இருக்குது, ஆனால் ஏசான்னு இல்லை. அப்படியானால் அன்பான கர்த்தர் பிள்ளைகளே, மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டு விடாதிருங்கள். ஆரம்பத்தில் சொன்னேன், நிகழ்கால தேவைக்காக வருங்காலத்தின் ஆசீர்வாதம் விட்டுறாதீங்க. என்னுடைய அடுத்த குறிப்பு, எனவே தான் இவனை குறித்து எழுகிறது.